வணக்கம் my dear மக்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Vlogs by udhaya channel. நம்ம இன்னைக்கு Kallakurichi மாவட்டம் கச்சிராயபாளையத்தில் நடக்கிற Athu thiruvila தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஃபுல் டே என்ன நடக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா வீடியோல காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக வீடியோவை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
குழம்புகிற நேரமம்மா, கற்ப நெறி தவறாகி போகலாமா? மூலமும் முடிவுமான வெக்காளி அம்மா, ஒரு முக்கோண வழக்கு இதை தீர்த்து வைக்க வேணும் அம்மா. சிந்தலக்கரையில் குடியிருக்கும் தாயே வெக்காளி, பத்தினி பெண்கள் குறை தீர்க்க வாடி மாகாளி. அக்கினி ஏந்தி வலம் வந்தேன், அங்கம் பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு சேவை செய்தேன், நெய் விளக்கேத்தி பூஜை செய்தேன், கணவன் உயிரை காக்கத்தானே மடியை ஏந்தி பிச்சை கேட்டேன், இனியும் மௌனம் என்னம்மா? நாகமலையில் குடியிருக்கும் தாயே நாகாத்தா, பத்தினி பெண்கள் குறை தீர்க்க வாடி பூவாத்தா. அக்கினி ஏந்தி வலம் வந்தேன், அங்கம் பிரார்த்தனை செய்தேனே, நித்தமும் உனக்கு சேவை செய்தேன், நெய் விளக்கேத்தி பூஜை செய்தேன், கணவன் உறவை வேண்டித்தானே மடியை ஏந்தி பிச்சை கேட்டேன், எனது தவறு என்னம்மா? ஆதாரம் இல்லாமல் வாழ்கின்ற பூவுக்கு சுகம் கூட சுடுகின்ற சுமைதானம்மா. ஆகாயம் இல்லாமல் நிலவொன்று வாழுமா? அகிலாண்ட ஈஸ்வரிய பதில் கூறம்மா. விண்ணுலகை அளந்தாலும் மண்ணுலகில் வாழ்கின்ற பெண் இனத்தின் மரியாதை மாங்கல்யமே. என் கணவர்.
கற்புதனை இன்னொருத்தி தீண்டினால் உன்னுடைய சக்தி இங்கு பொய்யாகுமே. ஊசி முனை மேலே ஒரு காலில் நின்று ஈசன் துணை கேட்ட மாங்காட்டம்மா. ஒரு வானம் ஒரு பூமி தாயே என் சிவகாமி, அதில் ரெண்டு பிரிவாகுமா? ஒரு பூவில் ஒரு வாசம் அதுதானே என் பாசம், நீ கூட பெண்தானம்மா. உனது மகள் நானே எனது துயர் தீர்க்க அபயகர தன்னை நீ காட்டம்மா. ஒரு பிறவி இழந்தேன் மறுபிறவி கொடுத்தாய், அது கூட என் வாழ்விலே மாற்றமா. அலங்காரி மீனாட்சியே, குலம் காக்கும் காமாட்சியே, தனியான நவகாளியே, தாம்பத்தியம் எனக்கு இல்லையே. கணவனுக்கு தவம் இருந்து மனம் முடித்த கதைகள் இங்கு உனது வரலாற்றிலே அன்னையே பல உண்டம்மா.